இளையராஜா இசை ராஜாவாக மாறிய கதை. இசை என்ற பெயருக்கு மறுபெயர் என்னவென்று கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லும் அது இளையராஜா என்று. இசையில் இவர் ஒரு ராக ராஜாங்கமே நடத்தியுள்ளார். இசையில் இவர் செய்த சாதனைகளை அளவிட்டு கூற முடியாது. அவர் 1980 மற்றும் 90களில் இசையமைத்த பாடல்கள் இன்றும் என்றும் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கிறது. தென்னிந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் இருக்கும் தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரத்தில் டேனியல் ராமசாமி மற்றும் சின்னத்தாயம்மாள் என்ற தம்பதியருக்கு மகனாக ஜூன் மாதம் 2ஆம் தேதி 1943ஆம் ஆண்டில் இந்து மதத்திற்கு மாறிய ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தார் இளையராஜா. அவரது இயற்பெயர் ஞானதேசிகன். இவருக்கு பாவலர் வரதராஜன், டேனியல் பாஸ்கர், அமர் சிங் என்ற 3 சகோதரர்களும் கமலம்மாள், பத்மாவதி என்ற இரு சகோதரர்களும் உள்ளனர். அவரது சகோதரரான அமர் சிங் என்ற கங்கை அமரனும் ஒரு இசையமைப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஞானதேசிகனாக பிறந்த அவர் டேனியல் ராசையா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பள்ளியில் சேர்க்கப்பட்டார். சில காலம் கழித்து ராசையா என்று மறுபடியும் பெயர் மாற்றம் செய்ததால் அனைவரும் அவரை ராசையா என்று அழைத்தனர். சிறு வயதிலிருந்தே வாத்தியங்கள் வாசிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்த அவர் தன்ராஜ் மாஸ்டரிடம் வாத்தியங்கள் கற்க தொடங்கினார். ஹார்மோனியம், பியானோ மற்றும் கிட்டார் போன்ற இசைக்கருவிகளை மேற்கத்திய பாணியில் வாசிப்பதில் தேர்ச்சி பெற்ற அவரது பெயரை அவரது மாஸ்டர் ராஜா என்று மாற்றினார். வீட்டில் வறுமை காரணமாக தனது பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தி கொண்டார். தனது 14வது வயதில் நாட்டுப்புற பாடல்களால் ஈர்க்கப்பட்ட அவர் 15வது வயதில், அதாவது 1961ஆம் ஆண்டில் தனது சகோதரருடன் நாடகக் குழுவில் சேர்ந்து இந்தியாவில் உள்ள பல இடங்களுக்கு சென்று சுமார் 20,000க்கும் மேற்பட்ட கச்சேரிகளிலும் நாடகங்களிலும் கலந்து கொண்டார். பின்னர் லண்டனில் உள்ள ட்ரினிட்டி இசைக்கல்லூரியில் சேர்ந்து கிளாசிக்கல் கிட்டார் தேர்வில் தங்கப்பதக்கமும் வென்றார். நாடகக் குழுவில் இசை கச்சேரிகளும் நாடகங்களும் பங்கேற்று வந்த அவர் 1970களில் பகுதி நேர வாத்திய கலைஞராக சலில் சௌத்ரியிடம் பணிபுரிந்தார். பின்னர் கன்னட இசையமைப்பாளர்களான G K. Venkatesh அவர்களின் உதவியாளராக சேர்ந்த அவர் அவரது இசைக்குழுவில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் பணிபுரிந்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் தான் அவருக்கு கிடைத்த ஓய்வு நேரங்களில் அவர் சுயமாக பாடல்கள் எழுதி அவர் இருந்த இசைக்குழுவில் உள்ள சகல வாத்திய கலைஞர்களையும் அதற்கு இசையமைத்துமாறு கேட்டுக்கொள்வார். மேலும் அவர் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களின் தந்தையான ஆர்.கே. சேகரிடம் வாத்தியங்களை வாடகைக்கு எடுத்தும் இசையமைப்பார். அவரை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்தவர் பஞ்சு அருணாசலம் அவர்கள். 1975இல் பஞ்சு அருணாசலம் அவர்களின் அடுத்த படமான அன்னக்கிளி திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அவரை ஒப்பந்தம் செய்தார். இப்படத்தில் மேற்கத்திய இசையோடு தமிழ் மரபையும் புகுத்தி அவர் உருவாக்கிய மச்சான பாத்தீங்களா என்ற பாடல் மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று தந்ததால் அவர் தொடர்ந்து 6லிருந்து 60 வரை, 16 வயதினிலே, 24 மணி நேரம், 100வது நாள், ஆனந்த், கடலோர கவிதைகள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, ஆணழகன், ஆண்டான் அடிமை, ஆராதனை, ஆத்மா, ஆவாரம்பூ, அபூர்வ சகோதரர்கள், அடுத்த வாரிசு, மூன்றாம் பிறை, மௌனராகம், முதல் மரியாதை, முள்ளும் மலரும், முந்தானை முடிச்சி, அலைகள் ஓய்வதில்லை, அமைதிப்படை, அம்மன் கோவில் கிழக்காலே, அன்புக்கு நான் அடிமை, நாயகன், அன்புள்ள ரஜினிகாந்த், பத்ரகாளி, சின்ன கவுண்டர், சின்னத்தம்பி, சின்னவர், தர்மதுரை, பாயும் புலி, பணக்காரன், எஜமான், குணா, இன்று போய் நாளை வா, இதயத்தை திருடாதே, காக்கிச்சட்டை, காதலுக்கு மரியாதை, கைராசிக்காரன், கலைஞன், பயணங்கள் முடிவதில்லை, அக்னி நட்சத்திரம், நாயகன் என பல நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்து புகழின் உச்சிக்கே சென்றார். தமிழ் மொழி மட்டுமல்லாமல் அவர் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி என 950க்கும் மேற்பட்ட படங்களில் 4500க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு பல மொழிகளில் இசையமைத்துள்ளார். ராயல் பில்கார் ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவில் அவர் சிம்பொனி ஒன்றை இசையமைத்தார். அந்த ஆர்கெஸ்ட்ராவில் இசையமைப்பாளர்களை மேஸ்ட்ரோ என அழைப்பர். ஆனால் அவர் இசையமைத்த சிம்பொனி இன்றளவும் வெளியிடப்படவில்லை. என்றாலும் அவரை தமிழ் இசை திரைப்பட கலைஞர்கள் மேஸ்ட்ரோ என்று அழைக்கின்றனர். மேலும் இவர் தேசிய விருது, பத்மபூஷன் விருது, பிலிம்பேர் விருது மற்றும் கேரள அரசின் விருது, நந்தி விருது, கலைமாமணி விருது போன்ற விருதுகளை அள்ளி குவித்தவர். இவர் மட்டுமல்லாமல் இவரின் சகோதரர் மற்றும் பிள்ளைகள் அனைவரும் இசைத்துறையில் சாதனை புரிந்து வருகின்றனர். மேலும் மேற்கத்திய இசையில் பல சாதனைகள் புரிந்ததால் இவரை மேஸ்ட்ரோ விருது வாங்கியதால் இவரை மேஸ்ட்ரோ என்று அழைக்கின்றனர். ஆன்மீகத்தில் மிகுந்த ஆர்வமுள்ள அவர் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். அந்த புத்தகங்களின் பெயர்கள் சங்கீத கனவுகள், வெட்ட வெளியனில் கொட்டி கிடக்குது, வழித்துணை, துளிக்கடல், ஞானகங்கா, பால்நிலா பாதை, உண்மைக்கு திரையது, யாருக்கு யார் எழுதுவது, என் நரம்பு வீணை, நாதவெளியில்லை, பள்ளி எழுச்சி பாவை பாடல்கள், இளையராஜாவின் சிந்தனைகள் போன்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இந்த புத்தகங்கள் அவருக்கு இலக்கியத்துறையில் இருந்த ஆர்வத்தை கூறுகிறது. மேலும் அவர் ஜீவா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு கார்த்திகேயன், யுவன் சங்கர் ராஜா மற்றும் பவதாரணி என்ற பிள்ளைகள் இருக்கின்றனர். இந்த மூவருமே இசைத்துறையில் பணியாற்றுகின்றனர். இவருக்கு எத்தனை விருதுகள் கொடுத்தாலும் அது அந்த விருதுகளுக்குத்தான் பெருமை சேர்க்கும்.